एक बार मेडिटेशन जब करते हैं उसमें हम अफर्मेशन और विजुअलाइजेशन को कैसे यूज़ करेंगे वो देखें।
இப்போது நாம் மெடிடேஷன் எப்போ செய்கிறோமோ அதில் அஃபர்மேஷனையும் விசுவலைசேஷனையும் கொண்டு வரலாம்.
सीधा होकर बैठे।
எல்லாரும் நேராக உட்காருங்க.
हम क्यों अफर्मेशन और विजुअलाइजेशन को यूज़ कर रहे हैं? आज सुबह हमने देखा आत्मा तीन फैकल्टीज है, मन, बुद्धि, संस्कार।
இன்றைக்கி காலையில் நாம் பார்த்தோம், ஆத்மா இல்லை மனம் புத்தி சுபாவம் என்பது இருக்குது.
थॉट क्रिएट करता है, बुद्धि विजुअलाइज करता है, संस्कार मतलब एक्सपीरियंस।
மனசு புத்தியை சாரி மனசு எண்ணங்களை உருவாக்குது, புத்தி நிர்ணயம் பண்ணுது, சன்ஸ்காரம்ன்றது எக்ஸ்பீரியன்ஸ்.
अभी हम मेडिटेशन नहीं कर रहे, एक सिंपल एक्सरसाइज कर रहे हैं।
இப்போ சிம்பிள் எக்ஸசைஸ் பண்ணுறோம், மெடிடேஷன் பண்ணல.
सीधा होकर बैठे, जहाँ तक हो सके आंखों को पूरा बंद मत कीजिए, क्योंकि ये हमें कभी भी करना है, कहीं भी करना है।
எது வரைக்கும் முடியுதோ நீங்கள் கண்ணை மூடாதீங்க. நீங்கள் இது எங்கே வேணாலும் பண்ணலாம்.
इसके लिए आंखें नहीं बंद करने की ज़रूरत है।
அதனால் இப்போ கண்ணை மூடி பண்ணணுன்றது அவசியம் இல்லை.
एंड स्पेशली because हम स्लीप डिप्राइव्ड होते हैं ना, तो जैसे ही आंखें बंद हुई तो क्या हो जाता है, आपके यहाँ जो भी आए ना जिनको नींद नहीं आती उनको आप ब्रह्मा कुमारी सेंटर पे भेज देना।
யாருக்காவது தூக்கம் வரல அப்படின்னா அவங்கள பிரம்மாகுமாரி சென்டருக்கு அனுப்பிடுங்க.
एक्सपीरियंस। आते हैं सेंटर पे, मेडिटेशन शुरू करते हैं, म्यूजिक शुरू होता है, थॉट स्लो दी जाती है, एकदम
வராங்க, வந்த உடனேயே மெடிடேஷன் ஸ்டார்ட் பண்ண உடனேயே உடனே அவங்க தூங்க ஆரம்பிச்சிடுவாங்க.
फिर उठते हैं और कहते हैं बहुत अच्छा मेडिटेशन हुआ, हमारे थॉट में भी नींद नहीं।
நான் வந்து ரொம்ப நல்ல மெடிடேஷன் பண்ணோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
क्योंकि माइंड एंड ब्रेन में पता है ना, जैसे ही थॉट स्लो डाउन हो गई स्लीप।
எப்போ தாட்ஸு ஸ்லோ டவுன் ஆகுதோ அப்போ ஸ்லீப் வந்துடுது.
लेकिन उनको रात को नींद क्यों नहीं आती?
ஏன் வந்து அவங்களுக்கு தூக்கம் வரல அப்படின்னா தாட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது.
थॉट्स फास्ट होते हैं, नींद नहीं आती। जैसे ही थॉट स्लो डाउन करने में हेल्प करेंगे नींद आती है।
அப்போ தாட்டை ஸ்லோ டவுன் பண்ணும்போது அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து அங்கே வந்து ரிலாக்ஸ் ஆகிடுது.
इसलिए हम मेडिटेशन में आंखें बंद करके नहीं कहते हैं। पॉइंट मेडिटेशन लेकिन बंद नहीं करना।
அதனால தான் வந்து கண்ணை மூடக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. நாங்கள் கண்ணை மூடாமல் செய்யணும்.
अब हम सिर्फ छोटी सी एक्सरसाइज करेंगे।
இப்போ சின்ன எக்ஸசைஸ் பண்ணலாம்.
सीधा होकर बैठे, दोनों फैकल्टीज को यूज करना है, थॉट क्रिएट करना है, विजुअलाइज करना है।
தாட்டை க்ரியேட் பண்ணணும், விசுவலைஸ் பண்ணணும்.
हम यहाँ से उठेंगे एंड हॉल के बाहर चल रहे हैं।
நாம் இங்கேருந்து எழுந்திருக்கிறோம், இந்த ஹாலில் இருந்து வெளியில் போகிறோம்.
We have to start seeing it. We are walking out of this hall. Station या एयरपोर्ट जहाँ की भी टिकट ली हुई है,
ஏர்போர்ட்டு, ட்ரெயின், எது எங்கே நாம் வாங்கியிருக்கோமோ டிக்கெட்டு அங்கே போகிறோம்.
अपने घर चलते हैं,
என்னுடைய வீட்டுக்கு போகிறோம்.
अपने शहर पहुंच गए।
என்னுடைய ஊரை வந்து சேர்ந்துட்டேன். நான் பார்க்குறேன்
देखना है, देखना है।
பார்க்குறேன்.
See yourself driving home.
நீங்கள்
रास्ते में क्या क्या दिख रहा है?
வழியில் என்னென்ன தெரியுது?
अपने घर आकर पहुंचे हैं,
தன்னுடைய வீட்டுக்கு வந்தாச்சு.
दरवाजे पर आकर खड़े हैं।
கதவுக்கு முன்னாடி வந்து நிற்கிறேன்.
दरवाजे को देखिए, What is the colour of the door?
என்ன கலரு அதை நான் பார்க்குறேன்.
दरवाजे को खोलिए,
கதவை திறங்க, உள்ளே போகலாம்.
अंदर चलते हैं। घर को देखिए, बहुत क्लियरली देखिए
வீட்டை பாருங்கள், கிளியராக இருக்குது பார்க்குற பாருங்கள்.
क्या कहाँ पड़ा हुआ है। सोफ़ा कौन से कलर का है।
சோஃபா எந்த கலரில் இருக்குதுன்னு பாருங்கள்.
शाम के आठ बजने वाले हैं। घर में कौन कौन है इस टाइम,
எட்டு மணிக்கு இந்த டைமில் யார் யார் இருக்காங்க வீட்டில் அவங்கள பாருங்கள்.
उनको देखें वो क्या कर रहे हैं इस टाइम।
அவங்க என்ன செய்கிறாங்க இந்த டைமில்
उनके पास जाकर बैठे,
அவங்க கிட்ட போய் உட்காருங்க, சொல்லுங்கள் இன்னைக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சுன்னு சொல்லுங்கள்.
बताए उनको आज के दिन में क्या एक्सपीरियंस किया। खाना बन रहा है रसोई में,
கிச்சனில் சாப்பாடு செய்கிறாங்க, வாசனை வருது, என்னென்ன பண்ணிகிட்ருக்காங்க.
क्या खुशबू आ रही है, क्या बन रहा है आज रसोई में। चलो रसोई में चलते हैं।
இப்போ கிச்சனுக்கு போகலாம்.
कौन खाना बना रहा है,
யார் சாப்பாடு செய்கிறாங்க,
क्या बन रहा है।
என்ன பண்ணிகிட்ருக்காங்க.
अभी खाना बनने में थोड़ा टाइम लग रहा है।
இப்போது சாப்பாடு செய்கிறதுல கொஞ்சம் டைம் எடுக்குது.
फ्रिज को खोलते हैं, देखें क्या क्या पड़ा है।
என்னென்ன பா இருக்குன்னு பார்க்குறேன்.
कोई फ्रूट पड़ा है, जब तक एक फ्रूट खाते हैं तब तक खाना बन जाए।
ஃப்ரிட்ஜில் பழம் இருக்குது, அந்த பழத்தை சாப்பிட்றேன். இது வரைக்கும் சாப்பாடு ஆகிற வரைக்கும் பழத்தை சாப்பிட்லான்னு சாப்பிட்றேன்.
देखें कौन सा फल पड़ा है फ्रिज में। एप्पल है,
ஆப்பிள் இருக்குது, ஆரஞ்சஸ் இருக்குது, ஒரு ஆரஞ்சு இருக்குது, கமலா இருக்குது, அதையும் எடுக்கிறேன்.
ऑरेंजेस भी हैं। एक संतरा उठा लेते हैं, ठीक से देख कर उठाना और अपनी कुर्सी पर आकर बैठ जाए।
என்னுடைய சேரில் வந்து உட்கார்றேன்.
खाना शुरू करते हैं।
சாப்பாடை சாப்பிட ஆரம்பிக்கிறேன்.
ठीक से छिलिए, देखिए अपने आप को उसको छिलते हुए।
இப்போ பாருங்கள்,
खाना शुरू कीजिए,
சாப்பிட ஆரம்பிங்க.
ऑरेंज को खाना शुरू कीजिए।
ஆரஞ்சு சாப்பிட ஆரம்பிங்க.
ओके, वापस इस हॉल में ओके, ओम शांति।
இப்போ இந்த ஹாலுக்கு வந்துட்டீங்க.
कौन कौन जा पाया घर तक?
ஓம் சாந்தி.
चल रहा था माइंड साथ साथ?
யார் யார் வா வீடு வரைக்கும் போனீங்க?
हम दो फैकल्टीज को चला रहे थे साथ साथ, थॉट और विजुअलाइजेशन, थॉट एंड विजुअलाइजेशन।
கூடவே ரெண்டு டீச்சரை நாம் கூட்ட கூட்டிகிட்டு போனோம்.
किस किस ने लोगों को देखा घर पे?
தாட்டு மற்றும் விசுவலைசேஷன்.
देखा?
யார் யார் பார்த்தீங்க?
किस किस ने बात की उनसे?
யார் யார் அவங்கக்கிட்ட பேசுனீங்க?
संतरा किसने खाया?
யார் ஆரஞ்சு சாப்பிட்டீங்க?
किसको सलाइवा एक्सपीरियंस हुआ वो?
யாருக்கு அதனுடைய டேஸ்ட் வந்தது?
अब अपने लिए ताली बजा दो। This is perfect meditation.
இதுதான் பர்ஃபெக்ட் மெடிடேஷன்.
तीनों फैकल्टीज, तीनों फैकल्टीज को सात मिनट और विजुअल उठाएंगे।
இப்போது தாட்டு க்ரியேட் பண்ணீங்க, விசுவலைஸ் பண்ணீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்க.
दोनों सुबह से हम देख रहे हैं कि मैं आत्मा हूँ, पॉइंट ऑफ लाइट हूँ, परमात्मा है, उसका विजुअल देख लेते हैं अब, ताकि कल सुबह आपके लिए करना वो बहुत इजी हो जाएगा।
அப்போ மூணும் கூட கூடவே வரணும். இப்போ நாளைக்கு காலையில் அது மாதிரி பண்ணுறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ठीक है, सामने जो स्क्रीन है आप इस पर देखेंगे, क्योंकि जो हम घर अभी गए, हम लोगों से मिले, वो हमने अभी अभी देखा था कल, इसलिए जो चीज़ रिसेंट में देखी होती है ना, तो उसको विजुअलाइज करना इजी होता है।
இப்போ நம்ம வீட்டுக்கு போய் நாம் வந்து எல்லாத்தையும் பார்த்தோம்.
अब हमें वो विजुअलाइज करना है जो इन आंखों से दिखाई ही नहीं देता है, उसका विजुअल देख लेंगे और फिर वो सारे जो यूट्यूब पर ये मेडिटेशन के फैकल्टीज के विजुअल हैं, इसको कुछ दिनों तक हम देखेंगे, इन आंखों से देखेंगे, फिर उसको विजुअलाइज और ईजी हो जाएगा।
இப்போ நாம் வந்து எதை விசுவலைஸ் பண்ணணும்னா கண்ணுக்கு தெரியாததை நாம் பண்ண போகிறோம். இப்போ உங்களுக்கு யூடியூப்பில் வந்து உங்களுக்கு அந்த படங்கள் இருக்குது. இந்த கண்கள் மூலமாக நீங்கள் பார்க்கலாம். பார்த்துட்டு அதன் பிறகு விசுவலைஸ் ஆகிடும்.
मेरा विजुअल है point of light in the centre of the forehead.
இப்போது நான் ஆத்மா பாயிண்ட் ஆஃப் லைட்டு.
अच्छे से देख लो, क्योंकि जब आप देख रहे हो वो आपके अंदर रिकॉर्ड हो रहा है, सिर्फ आप आंखें नहीं देख रहे हो,
இப்போ பாருங்கள், உங்களுக்குள்ளே நீங்கள் வந்து பார்க்குறீங்க. நான் ஆத்மா, அந்த இமேஜ் கேப்சர் ஆகுது.
आपके माइंड पर वो इमेज कैप्चर हो रही है, तो कल मॉर्निंग विजुअलाइज करना इजी हो जाएगा।
காலையில் உங்களுக்கு விசுவலைஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும்.
तो फर्स्ट फिल फर्स्ट वीडियो है यहाँ point of light, like a little star, वो एनर्जी रेडिएट कर रही है।
இங்கே point of light energy radiate ஆகுது.
सेकंड वीडियो, मेरे से वो वाइब्रेशन मेरे चारों तरफ फैल रही है, जो छोटे रिपल इफेक्ट, वो सर्कल ऑफ एनर्जी वाइब्रेशन मेरे से रेडिएट हो रही है।
என்கிட்ட இருந்து வைப்ரேஷன் நாலா பக்கமும் பரவி கொண்டிருக்கின்றது, கிரியேட் ஆகுது.
वही है ना विजुअल चल रहा है ना, वही चल रहा है ना।
அதை விஷுவலைஸ்.
हम्म। तीसरा विजुअल, मैं आत्मा परमात्मा से मिलने जा रही हूँ,
நான் ஆத்மா பரமாத்மாவை சந்திக்க செல்கின்றேன்.
अपने घर परम धाम,
என்னுடைய வீடு பரம்தாம்.
इस सृष्टि से पार, इस आकाश से भी पार, जिसको हम कहते हैं ना ऊपर वाला, क्योंकि वो ऊपर रहता है।
இந்த சாக்கார உலகத்தில், இந்த மனித உலகத்திலிருந்து கடந்து, ஏன்னா மேலே இருக்கக்கூடியவர் மேலே இருக்கார்.
तो देखें अपने आप को, मैं आत्मा परम धाम जा रही हूँ।
இப்போ நான் ஆத்மா பரம்தாமம் போகிறேன்.
परमात्मा भी कैसा है?
பரமாத்மாவும் எப்படி இருக்கிறார்?
एनर्जी, Point of light.
energy point Of லைட்டாக இருக்கின்றார்.
अब मैं आत्मा परमात्मा के नज़दीक आकर बैठी हूँ और ये विजुअल बहुत इम्पोर्टेंट है।
இப்பொழுது நான் ஆத்மா பரமாத்மாவுக்கு அருகாமையில் வந்து உட்கார்ந்துருக்கேன். இந்த விஷுவல் ரொம்ப முக்கியமானது.
कैप्चर कर लीजिए अपने मन पर कि परमात्मा की शक्ति की किरणें मुझ आत्मा के अंदर पड़ रही हैं।
இதை கேப்சர் பண்ணுங்க. பரமாத்மாவினுடைய சக்தி ஆத்மாவாகிய என் மீது படுகின்றது.
This is a laser beam, वो जा रही है मेरे अंदर, मेरे अंदर की कमजोरी को ख़त्म कर रही है।
அதுதான் லேசர் பீம். எனக்குள்ளே இருக்கக்கூடிய வீக்னஸ் எல்லாத்தையும் அழிக்கின்றது.
अगर हमें किसी और रिश्ते को ठीक करना है जो हम कल के सेशन में देखेंगे, तो उसी विजुअल में जहाँ परमात्मा की शक्ति मुझ आत्मा पर पड़ रही है, अपने नज़दीक उस आत्मा को ले आइए और फिर ये देखिए कि परमात्मा से वो शक्ति मुझ पर, मुझसे उस आत्मा को जा रही है।
நான் ஒருவேளை யாரையாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து கரெக்ட் பண்ணணுன்னா அது நாளைக்கு பார்ப்போம். இப்போது பரமாத்மாவுடைய சக்தி என் மீது படுகின்றது. யாராவது வந்து ரிலேஷன்ஷிப்பை கொண்டு வந்து அவங்கள இது பண்ணோன்னா அவங்க என்கிட்ட இருந்து அவங்களுக்கு அந்த சக்தி போகின்றது.
एंड लास्ट यही रोशनी जो मैंने परमात्मा से भरी है, पूरी सृष्टि को रेडिएट कर रही है।
பரமாத்மா கிட்ட இருந்து எனக்குள்ள சக்தி நிரம்புகின்றது.
Radiate peace, love and power to the planet.
இப்போ என்கிட்ட இருந்து ரேடியேட் ஆகி மற்றவங்களுக்கு போகுது.
जब हम प्लैनेट को देते हैं, प्रकृति को भी वो शक्ति मिलती है।
இந்த முழு உலகத்துக்கு கொடுக்குறோம், இந்த இயற்கைக்கும் கொடுக்குறோம்.
संकल्प से सृष्टि मतलब एनवायरनमेंट हमारे वाइब्रेशंस अब्सॉर्ब करती है।
சங்கல்பத்தின் மூலமாக என்விரான்மெண்ட்டை வைப்ரேஷன் எல்லாத்தையுமே தூய்மைப்படுத்துகின்றது.
हमारे मन का स्ट्रेस शहर की हवा को, शहर के पानी को, शहर के प्लांट्स को, एनिमल्स को, सबको असर कर रहा है।
நம்மளுடைய மனதினுடைய ஸ்ட்ரெஸ் ஆனது அந்த ஊரில் இருக்கக்கூடிய கா தண்ணி, காற்று எல்லாத்தையுமே, பூமி, இது எல்லாத்தையுமே கெடுத்துடுது.
वापस आ जाइए, ठीक है।
இப்போது நீங்கள் வாப வாபஸ் வாங்க, நாளைக்கு காலையில் திரும்ப பார்க்கலாம்.
कल सुबह हम एक बार फिर देखेंगे इसको और फिर आप इसको अपने फ़ोन पर चार पांच दिन देखते रहिए।
நீங்கள் ஒரு நாலஞ்சு நாள் அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டே இருங்க.
फिर उसके बाद विजुअलाइज करना आराम हो जाएगी।
அப்போ உங்களுக்கு விசுவலைஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும்.
सीधा होकर बैठे, अब हम एक बार इसको
இப்போ நம்ம ஒரு தடவை இதை பார்க்கலாம். நேராக உட்காருங்க.
सिर्फ याद रखिएगा, प्रेशर नहीं डालना है, है जेंटल रहना है।
ப்ரெஷர் பண்ணாதீங்க, ஃப்ரீயாக இருங்க, ரிலாக்ஸாக பண்ணுங்கள்.
कल सुबह का जो आपका सेशन है साढ़े छः बजे है, कल सात बजे नहीं, कल साढ़े छः बजे है।
நாளைக்கு காலையில் ஆறரை மணிக்கு இருக்குது.
तो साढ़े छः बजे दिल्ली से डॉक्टर मोहित गुप्ता का जो डेंटिस्ट है वो आ रहे हैं देने के लिए।
ஆறரை மணிக்கு ஆறரை மணிக்கு Mohit Gupta வரார்.
He will give you his practical life example, experience, brain tumor.
practical life example கொடுப்பாரு.